அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருணகிரிநாத பெருமானுக்கு முருகன் உபதேசம் பண்ணார். எங்க பண்ணார் அப்படின்னா, திருவண்ணாமலையில நடந்த அத்தனை வரலாறும் உங்களுக்கு தெரியும். முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார், முத்தை தருன்னு அடியெடுத்து கொடுத்தார். அருணகிரிநாதர் பாடி முடிக்கிறார். பாடி முடிச்சதுக்கு அப்புறம் 12 வருஷம் தவம் பண்ணார். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப ஒரு ஒரு மெசேஜ் ஒன்று வருதுன்னு வைங்க, எனக்கு வருது, சார் நான் 1.5 வருஷமா திருப்புகழ் படிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிறார். ஐயா, முருகனை நேருக்கு நேர் பார்த்து திருவடி தீட்சையிலிருந்து தொட்டு ஸ்பரிசிக்கப்பட்டு திருக்கை வேலினால சடாட்சர மந்திரம் சொல்லி கொடுத்து இத்தனை நடந்த அருணகிரிநாதரே 12 வருஷம் தவம் பண்றார். ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 12 வருஷம் தவம் பண்றார் திருப்பி முருகனுடைய காட்சி கிடைப்பதற்கு. அப்ப நம்மளும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்ல. வழிபாட்டு பக்தியினுடைய அடையாளமே என்ன தெரியுங்களா? விடுப்பா, நம்மளுடைய ஏதோ ஒரு கர்மவினை நம்ம கிட்ட இருக்கு, அது போற வரைக்கும் முருகப்பெருமானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். போனா நிச்சயமா கிடைக்கும். அதை போற வைக்கிறதும் முருகனுடைய அருள் தான். அதை புரிஞ்சுக்கணும். அது மெல்ல மெல்லமா போகும். அது வரைக்கும் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்குவ நிலை வருது பாருங்க. அதுதான் உண்மையான ஒரு உணர்வு நிலை. அதை அருணகிரிநாதரே நிறைய விஷயத்துல சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ இந்த அருணகிரிநாதர்கிட்ட முருகப்பெருமான் பேசியிருக்கிறார். என்ன பேசினார், என்ன உபதேசம் பண்ணார், அதை அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல சூப்பரா சொல்றாருங்க. நம்ம உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும்ல, முருகப்பெருமானுக்கு 6 முகம் இருக்கு, 12 கை இருக்கு, 12 கண் இருக்கு, இதெல்லாம் சொல்றமே, முருகனுடைய வடிவம் இப்படித்தான் இருக்குமா? முருகனுக்கு 2 மனைவின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்னன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தை யானை வேணும்னு ஆசைப்படுது. வீட்டுல உங்க குழந்தை யானை வேணும்னு ஆசைப்படுது. உடனே என்ன பண்ணுவீங்க? குருவாயூருக்கு கூட்டு போயிருவீங்களா? உடனே அப்பா என்ன பண்ணுவார்னா, 2 காலில் மாறி 4 காலை வச்சுக்கிட்டு அப்படியே யானை மாதிரி சவுண்டெல்லாம் போட்டு பண்ணுவார். அந்த குழந்தைய தூக்கி மேலே அம்மா உட்கார வச்சிருப்பாங்க. இப்போ அந்த அப்பாவுக்கு தெரியும் தான் யானை இல்லைன்னு, அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த போறது யானை இல்லைன்னு. ஆனா அந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் அது யானை. யானைக்கு எப்படி தும்பிக்கை இருக்கோ அது மாதிரி அதுக்கு தெரியும். யானை போற இதுலதான் அது போகும். அப்படியே பார்த்தீங்கன்னா யானையில போற சந்தோஷம் அந்த குழந்தைக்கு வந்துடும். இதேதான் நம்மெல்லாம் குழந்தைங்க, நம்மளுக்கு இறைவனை பார்க்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா இறைவனுடைய மிகப்பெரிய அந்த தத்துவ வடிவுல வந்து நின்னா உங்களுக்கு எனக்கும் புரியாது. அப்ப நம்மளுக்கு புரிஞ்ச வடிவுல முருகப்பெருமான் ஒரு வடிவம் எடுத்து நமக்கு வரார். அந்த வடிவங்கள் தான் இது அத்தனையும். இது அருணகிரிநாதர் சொல்றார், என்ற முருகப்பெருமான் பேசினார், அது உன்கிட்ட சொல்லட்டுமா? சொன்னா உனக்கு புரிஞ்சிருமா? நம்ம சொல்லுவோம், புரியும் அருணகிரிநாதரே, உங்களுடைய கருணையினால எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கணும்னு சொல்றார். எந்த மொழியில பேசினார், அதுதான் ஹைலைட். எந்த மொழியில பேசினார்? வள்ளி பிராட்டி முருகன்கிட்ட பேசுவாங்களாம். அதை பேசும்போது காதுல கேட்கும்போது அப்படியே அந்த தேனா பாலா எதுன்னே சொல்ல முடியல, அவ்வளவு ஸ்வீட்டா இருக்கான் அந்த வள்ளி முருகப்பெருமான்கிட்ட பேசுறது. இன்னொன்னு சொல்றேங்க, இந்த வள்ளிங்கிறது யார் தெரியுங்களா? நம்ம தான், நம்மளுடைய ஆத்மா தான் வள்ளி, பரமாத்மா முருகன். இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் உரையாடக்கூடிய அந்த இது வந்து இதுதான் அப்படின்னு ஊமைக்கோதாத அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கான். சொல்றார், தேனென்று பாகென்று ஓமைக்க ஒணா மொழி தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. ஒன்னு சொன்னார்ப்பா என்கிட்ட. யார் சொன்னா? இந்த வள்ளிட்ட பேசுறாரு பாருங்க, அவரு என்கிட்ட சொன்னார். அது உனக்கு சொல்லட்டுமா? சொல்றேன் பாரு. அது என்ன அப்படின்னா, வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று நானன்று தானன்று அசரீரி என்று சரீரி என்று. இதுக்கு சொல்லாமே இருந்திருக்கலாம் சார், என்ன சொல்றாருன்னே புரியல. அவர் சொல்றார், முதல்ல சொல்றார் நீர் முதல்ல சொல்றார் என்னன்னா வானன்று, இந்த பிரபஞ்சத்து மேல இருக்கே வானம், வானம் இல்ல, அதுக்கடுத்து காற்று இல்ல, தீ இல்ல, அதுக்கடுத்து தண்ணீர் இல்ல, மண் இல்ல, அதுக்கப்புறம் நான் இல்ல, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கே உயிர் ஆத்மா அதெல்லாம் அதுவும் இல்ல, உருவம் இருக்கா உருவம் இல்ல, அருவமா இருக்குமா அதுவும் இல்ல. அப்ப என்னன்னு அதுக்கு திருப்பி பதில் சொல்றா சார். அது என்னன்னா, இது அத்தனை கடந்து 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 முருகா முருகா முருகான்னு சொல்ல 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 உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வரும். அந்த விஷயம் எப்படி இருக்குன்னா, ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை வெளியில் விளைந்த வெறும்பாலை பெற்ற வெறும் தனியை, நல்ல வார்த்தையை கவனிக்கணும், வெறும் தனியை தெளிய விளம்பியவா, எந்த சந்தேகம் இல்லாம அது என்னன்னு எனக்கு உணர்த்தியவா, தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே அப்படிங்கிறார். என்ன அழகு பாருங்க. இது என்னங்கிறத முருகப்பெருமான் எனக்கு சொல்லிட்டாரு. இதை நீ எப்படிப்பா புரிஞ்சுக்குவ? இத்தனை நான் சொல்ல முயற்சி பண்றேன், ஆனா உனக்கு இது இப்ப புரியாது. எப்ப புரியும்? முருகா முருகா முருகான்னு தவம் இயற்ற இயற்ற இப்பேற்பட்ட ஒரு அரும்பெரும் தத்துவத்தை முருகன் வந்து உனக்கே சொல்வார். எப்ப சொல்லுவார்? அதையே அருணகிரிநாதரே சொல்றார். 3 விஷயத்தை பண்ணா தானா வந்துரும்பா. எப்போ? தடுங்கோள் மனத்தை, அடுத்து விடுங்கோள் வெகுளியை, தானம் என்றும் இடுங்கோள். 3 விஷயம் என்னன்னா, கடந்து மனசு தவிர்க்கிறதுல எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அது இதுன்னு மனசு கொந்தளிக்கிறதுல மனசை அறுக்கணும், மனசு அந்தாண்ட தூக்கி போடணும். ரெட்டு நெக்ஸ்ட், கோவப்படாதீங்க, என்னைக்கும் கோவப்படாதீங்க. எது நடந்தாலும் கோபம்னு அருணகிரிநாதர் பொதுவா சொல்றார். அந்த கோபத்துக்குள்ள இன்பம் துன்பம் மகிழ்ச்சி கருணை அது இது எல்லா உணர்ச்சிகளும், உணர்ச்சியற்று இருங்க. மூணாவது, கேட்கிறவனுக்கெல்லாம் வாரி வாரி கொடுங்க, முருகா முருகான்னு கேட்கிறவனுக்கெல்லாம் கொடுங்க. அடுத்து ஒண்ணு சொல்றார், இருந்தபடி இருங்கோள். எங்க இருக்கீங்களோ அதே இடத்துல இருந்து திருப்புகழ் பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க, கந்தர் அனுபூதி பாடுங்க. பாடுனா என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா, எழுவாரும் உய்ய, இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களும் அண்ட சராசரங்கள் கோடி சராசரங்கள் அத்தனையும் உய்ய, கொடுங்கூப சூரன் ரொம்ப கோபமா இருக்க சூரனை, அதுக்கப்புறம் குன்று திறக்க கிரௌஞ்சகிரி திறக்க, அதுக்கப்புறம் அப்பேற்பட்ட அந்த குன்று திறக்க வெற்றி பெறக்கூடிய அந்த வேலை விடக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள், அந்த வேலை விடக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் சொல்றார். அருள் தானே வந்து உமக்கு வெளிப்படுமே. இத்தனை நேரம் நான் சொன்னனே அதெல்லாம் உனக்கு தானா வரும்பா, இதை மட்டும் செய்யு. என்னென்ன சொல்றாருன்னு நான் முன்னாடி சொன்னேனே, இது அத்தனையும் செஞ்சா முருகனுடைய அருள் தானா வெளிப்படுமா. வெளிப்பட்டா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, முருகனை கண்ணார பார்க்கலாம், பேசலாம், தொட்டு பார்க்கலாம். அருணகிரிநாதர் அத்தனையும் பதிவு பண்ணியிருக்கிறார். இது அத்தனையும் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு இன்னைக்கு தாங்க நம்ம ஒரு செங்கல் எடுத்து வச்சிருக்கிறோம். செங்கல் என்னது? ஒரு திருப்புகழ் படிச்சிருக்கிறோம். அது எதுக்காக படிச்சோம்? இது வேணும் அது வேணும்னு படிச்சோம். கரெக்ட், அதெல்லாம் தேவை, அதெல்லாம் இருந்தா தான் சார் வாழ்க்கை. ஆனா அது மட்டுமே போதுமா? அதுக்கு அடுத்த ஒரு லைஃப் இருக்குல்ல, அந்த லைஃப்பை நோக்கி போறதுக்கு இந்த மனசை பக்குவப்படுத்துவோம். திருப்புகழ் படிப்போம். வாழ்க்கையில் முருகனை இந்த உடம்பு இருக்கும்போதே முருகனை கண்ணார காண்போம். வேலும் மயிலும் துணை. நன்றி.